இந்தோ ஐரோப்பிய மொழிகள் என்னும் இனத்தில் சுமார் நூற்றி நாற்பது மொழிகள் உள்ளன என்றும், உலக மக்கள் தொகையில் ஐம்பது சதவிகித மக்கள் இம்மொழிகளை தாய்மொழியாக கொண்டிருக்கின்றனர் என்றும் மொழியியல் அறிஞர்கள் கூறுகிறார்கள். ஐந்து கண்டங்களிலும் சின்னஞ்சிறு தீவுகளிலும் இம்மொழிகள் பேச்சு மொழிகளாக வழங்கி வருகின்றன. வடமொழி, கிரீக், லத்தீன், ஆங்கிலம் போன்ற இலக்கிய வளம் மிக்க மொழிகள் இந்த இந்தோ ஐரோப்பிய மொழிகளாகும். இந்தோ ஐரோப்பியன் என்னும் பெயர் பொதுவாக இம்மொழிகளை இணைத்து வழங்கும் பெயராகவே இருக்கிறது. இப்பெயர் இவற்றை பேசும் மக்களின் நாகரிகத்தையோ பண்பாட்டையோ இன உறவுகளையோ குறிப்பிடுவதில்லை. ஜெர்மானிய மொழியியல் அறிஞர்கள் இவற்றை இந்தோ ஜெர்மானிக் என்று அழைக்கின்றார்கள். பாப் என்ற மொழிநூல் அறிஞரும் இப்பெயரையே பயன்படுத்தியிருக்கிறார். சிலகாலம் ஆரியன் என்னும் பெயரால் இந்தோ ஐரோப்பிய மொழிகள் அழைக்கப்பட்டது. மாக்ஸ் முல்லர் இந்தோ ஐரோப்பிய மொழிகள் என்றே தன்னுடைய நூல்களில் பயன்படுத்தியிருக்கிறார். காமஸ் யங் என்னும் ஆங்கில அறிஞர் இந்தோ ஐரோப்பியன் என்னும் பெயரை ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூன்றில் சூட்டினார். இப்பெயரே தற்போது அதிகமாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இம்மொழிகளில் காணப்படும் நூறு என்று பொருளைத் தரும் சொல்லின் முதல் ஒலியினை வைத்து இவற்றை இரண்டு பிரிவாக பிரித்துள்ளனர். ககர அகர ஒலிகள் உள்ள மொழிகளை கென்றம் மொழிகள் என்றும், சகர ஒலியுள்ள மொழிகளை சதம் மொழிகள் என்றும் வகைப்படுத்தியிருக்கின்றனர். இவற்றை முறையே மேற்கு மொழிகள், கிழக்கு மொழிகள் எனவும் கூறுவர். கென்றம் மொழிகள். இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் மேற்கு மொழிகள் எனப்படுபவை கென்றம் மொழிகள். இவற்றை ஹெலனிக், இத்தாலே கெல்டிக், ஜெர்மானிக் என மூன்று பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளனர். சதம் மொழிகள். சதம் மொழிகளை நான்கு பிரிவுகளாக பிரித்திருக்கின்றார்கள். அவை Balto Slavic, Indo Iranian, Albanian, Armenian என்பனவாகும். பால்டோ ஸ்லாவிக் மொழிகளை இரு பிரிவாக பிரித்திருக்கின்றார்கள். அவை பால்டிக் மொழிகள், ஸ்லாவிக் மொழிகள் என்பதாகும். பால்டிக் மொழிகள் லித்துவேனியன், லேட்டிவியன், பழைய பிரஷ்யன் ஆகிய மூன்று மொழிகள் இதனுள் அடங்கும். லித்துவேனியா, லேட்வியா பகுதிகளில் வழங்கும் முதல் இரு மொழிகளும் சோவியத் நாட்டின் இலக்கிய அரசியல் மொழிகளாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளன.
இவற்றில் பதினாறாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் இருந்தே இலக்கியங்கள் கிடைக்கின்றன. பழைய பிரஷ்யன் இன்று வழக்கில் இல்லை. லூத்தரால் எழுதப்பட்ட தேவாகம நூலும் சில சிறு சொற்களும் கிடைத்திருக்கின்றன. இது இரு கிளை மொழிகளை உடையதாக இருக்கின்றது என்று அறிஞர்கள் கூறுவர். ஸ்லாவிக் மொழிகள். இது ரஷ்யன், போலிஸ் அதாவது போலந்து, செக், செக்கஸ்லோவேக்கியா, செர்பகிரோஷியன், பல்கேரியா போன்ற மொழிகளை கொண்ட பிரிவாகும். இந்த மொழிகள் சுமார் பதினெட்டு கோடி மக்கள் பேசுகின்றனர். கிபி பத்து பதினொன்றாம் நூற்றாண்டைச் சேர்ந்த வேதாகம மற்றும் சமய நூல்களே பழமையான எழுத்துச் சான்றுகளாக ஸ்லாவிக் மொழிகளில் காணப்படுகின்றன. இந்தோ ஈரானியன் மொழிகள். இம்மொழிகளை இரண்டு பெரும் பிரிவுகளாக பிரித்துள்ளனர். இந்தியன் மொழிகள், ஈரானியன் மொழிகள் என்பவை அவை. இந்தியன் மொழிகள் இவற்றை ஆரிய மொழிகள் என்றும் அழைப்பர். இந்தியாவில் வழங்கும் வங்காளம், குஜராத்தி, மராத்தி, ஹிந்தி போன்ற போன்ற மொழிகள், இலங்கையில் வழங்கும் சிங்களம், வேல்ஸ், ஸ்பெயின், ஹங்கேரி நாடுகளில் வழங்கும் ஜிப்சி மொழி ஆகியவை இந்த பிரிவுகளில் அடங்கும். இம்மொழிகளை கால அடிப்படையில் பழங்காலம், இடைக்காலம், தற்காலம் என மூன்று பிரிவாக பிரித்தறிவர் மொழியியல் அறிஞர்கள். வடமொழி பழங்கால மொழியாக பழைய வடமொழி கூறப்படுகிறது. பழமைமிகு ரிக்வேதமே முதல் எழுத்துச் சான்றாக நமக்கு கிடைக்கிறது. வேதங்கள் எல்லாம் இந்த மொழியிலேயே, அதாவது வடமொழியிலேயே எழுதப்பட்டிருக்கின்றன. இதன் தொன்மையை கிமு இருபதாம் நூற்றாண்டு வரை வரையறுத்தும் உள்ளனர். மக்கள் பேசிய கிளை மொழிகளும் இருந்திருக்க கூடும் என்று கருதுகின்றனர். வேதங்களின் உரைகள், உபநிடதங்கள், பாணினி இலக்கணம் பழைய வடமொழியிலேயே எழுதப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. பிராகிருதி, பாலி. இடைக்கால மொழிகளான பிராகிருதி, பாலி மொழி முதலியவை கூறப்படுகின்றன. கிமு நான்காவது நூற்றாண்டிற்கு பின் பழங்காலத்தில் பேச்சு மொழிகளாக இருந்த கிளை மொழிகள் எழுத்து மொழியாக குறிப்பாக நாடகங்களில் வளர ஆரம்பித்தது. அதுவே பிராகிருத மொழி என்பர். இது தவிர சமய மொழியாக பாலி மொழியும் இருந்துள்ளது. தற்கால மொழிகளாக இந்தி, வங்காளம், மராத்தி, குஜராத்தி போன்றவை கூறப்படுகின்றன. இவையும் பிராகிருத மொழியில் இருந்து தோன்றிய மொழிகளாக குறிப்பிடப்படுகின்றன. ஈரானியன் மொழிகள் பழைய பெர்சியன், அவஸ்தன் பாலவி, குர்டிஷ், புஸ்டோ போன்ற மொழிகள் இவற்றுள் அடங்கும். இம்மொழிகளையும் கால அடிப்படையில் மூன்றாக பிரிப்பர். பழைய ஈரானிய மொழியினை கிழக்கு, மேற்கு என பிரித்து முறையே அவஸ்தன், பழைய பெர்சியன் மொழிகளை அவற்றுள் அடக்குவர்.
கூனிபாரம் அதாவது கல்வெட்டு மொழி எழுத்துருவம் கூனிபாரம் எழுத்துருவம் கிமி நான்காம் நூற்றாண்டிலேயே இருந்திருப்பதால் இதுவே பெர்ஷியனின் பழைய எழுத்துருவம் எனக் கருதுகின்றனர். சொராஸ்டர்களின் சமய நூல்கள் கிமு மூன்றாம் நூற்றாண்டுகளில் அவஸ்தன் மொழியில் கிடைத்திருக்கின்றன. இடைக்கால ஈரானியன் மொழியாக பழைய பெர்சியனில் இருந்து கிளைத்த பாலவி மொழியினையும் சாக்டியன், சகா போன்ற கிளை மொழிகளையும் குறிப்பிடுவர். பாலவி மொழி இடைக்கால பெர்ஷியன் என்றும் அழைக்கப்பெறும். தற்கால ஈரானியன் மொழிகளாக பெர்ஷியன், குர்டிஷ், புஷ்டோ போன்ற மொழிகளை கூறுவர். இம்மொழிகளை ஈரான், பாகிஸ்தான், ஈராக், சிரியா, துருக்கி போன்ற பல இடங்களில் வசிக்கும் சுமார் ஐந்து கோடி மக்கள் பேசுகின்றனர். அரபி மொழியில் இருந்து இவை ஏராளமான சொற்களை கடனாக பெற்றுள்ளன. கிபி ஒன்பதாம் நூற்றாண்டு முதல் இம்மொழி இலக்கியங்கள் நமக்கு கிடைக்கின்றன. அல்பேனியன் மொழி. அல்பேனியன் ஒரு அரசியல் மொழி. இதனை சுமார் முப்பது லட்சம் மக்கள் பேசுகின்றனர். பதினைந்தாம் நூற்றாண்டு எழுத்துச் சான்று இதற்கு கிடைத்திருக்கிறது. இதில் ரோமன் எழுத்து முறை பின்பற்றப்பட்டுள்ளது. பழைய இல்பீரியன் அல்லது திரேசியன் மொழியிலிருந்து இது கிளைத்ததாக கூறுவர். இம்மொழியில் கிரீக், லத்தீன் மொழி சொற்கள் கலந்திருக்கின்றன. அர்மேனியன் மொழி. சோவியத் ரஷ்யாவில் வாழும் பலர் இந்த மொழியை பேசுகின்றனர். ஈரானியன் மொழி சொற்கள் இவற்றுள் மிகுதியாக கலந்துள்ளதால் இந்தோ ஈரானியன் பிரிவினுள் ஒன்றாக முன்பு கருதினர். சுமார் நாற்பது லட்சம் மக்கள் அர்மேனியன் மொழியை பேசி வருகின்றனர். அர்மேனியன் மொழியில் முதன் முதல் மொழிபெயர்க்கப்பட்ட வேதாகமம் என்னும் நூல்தான். ஹெலனிக் மொழி. இந்தோ ஐரோப்பிய மொழிகளில் முக்கியமாக கிரீக் மொழியை இவ்வாறு அழைப்பர். வழக்கற்று விடாமல் இன்றும் பேச்சு மொழியாக இருக்கும் இது கிமு எட்டாம் நூற்றாண்டு முதலே இலக்கியம் கண்ட மொழி. பல்வேறு கிளை மொழிகளையும் கல்வெட்டுக்களையும் உடைய மொழி ஹெலனிக் மொழி. ஹித்தாலோ கெல்டிக் மொழி. இத்தாலிக், கெல்டிக் ஆகிய இரு பிரிவு மொழிகளிடையே காணும் சில ஒற்றுமைகளை வைத்தே இவற்றை இத்தாலோ கெல்டிக் என இணைத்திருக்கின்றனர். இத்தாலிக் பிரிவினுள் லத்தீன் முக்கிய மொழி. இதிலிருந்தே ரோமன்ஸ் மொழிகள் பிறந்துள்ளன. வேல்ஸ், ஐரிஷ் போன்ற மொழிகள் கெல்டிக் பிரிவினுள் அடங்கக்கூடியது. ஜெர்மானிக் மொழிகள். இம்மொழிகளை திசைகளின் பெயர்களைக் கொண்டு கிழக்கு, மேற்கு, வடக்கு என மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். இம்மொழிகளை பேசுவோர் சுமார் நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் என்பர். இந்த மூன்று பிரிவுகளில் கிழக்கு பிரிவு மொழிகள் இன்று அழிந்துவிட்டன. மேற்கு பிரிவு மொழிகளில் ஆங்கிலம், டச்சு, ஜெர்மன் முதலியவை அடங்கும். வடக்கு பிரிவு மொழிகளில் டேனிஷ், ஸ்வீடிஷ், நார்வேஜியன் முதலான மொழிகள் அடங்கும்.